கேள்வியினுடைய இரண்டாவது பகுதி இது. இந்த சுபஹான மௌலித் என்ற இந்த புத்தகத்தை பற்றி மார்க்கத்தின் நிலைப்பாடு என்ன என்று. முதலாவதாக, ஒரு புத்தகத்தை மார்க்கத்திலே நாம் பின்பற்ற வேண்டும், படிக்க வேண்டும் என்றால் இரண்டு விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். ஒன்று என்ன? அந்த புத்தகத்தை எழுதியவர் யார்? இரண்டாவது, அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துகள் சரியான கருத்துகளா? ஒரு புத்தகத்தை நீங்கள் மார்க்கத்தில் நன்மையை நாடியோ நேர்வழியை தேடியோ படிப்பதாக இருந்தால் இரண்டு விஷயங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஒன்று என்ன? அந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் யார்? இரண்டாவது, அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துகள் என்ன? அப்ப முதலாவது கேள்விக்கு நாம் செல்வோம். இந்த புத்தகத்தை பொறுத்தவரை, இந்த சுபஹான மௌலித் என்ற இந்த புத்தகத்தை பொறுத்தவரை இதை எழுதியவர் யார் என்பது இன்று வரை சந்தேகத்திற்கு இடமாகவே இருக்கிறது. இந்த புத்தகத்தினுடைய முதல் பக்கத்திலே நீங்கள் பார்க்கலாம் என்ன எழுதப்பட்டிருக்கிறது. மௌலிதுன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியினுடைய பிறப்பு, அதாவது பிறப்பை பற்றி உள்ள புத்தகம், கவிதை புத்தகம், நூல் புத்தகம், ஏதோ வைத்துக் கொள்ளுங்கள். யார் எழுதியது? லிஷைகில் ஹதீபி முஹம்மது அல் மதனி, ஷேக் ஹதீப் முஹம்மது மதனி என்பவருக்குரிய புத்தகம் இது. இவர் யாரு? இவரை பற்றி வரலாறு இருக்கிறதா என்றால் இல்லை. சரி, அத்தோடு முடித்து விட்டிருந்தால், ஷேக் என்று சொல்லிவிட்டார்கள், ஹத்தீப் என்று சொல்லிவிட்டார்கள், மதனி என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, யாரோ ஒருத்தர் முகமது மதனின்னு இருந்தாரு, அவர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு, சரி அவரை பத்தி வரலாறு நமக்கு தெரியலனாலும் கூட பரவாயில்லை, நம்ம புத்தகத்துக்குள்ளார போய் பார்ப்போம் என்று அந்த சாப்டரை அத்தோடு முடித்துக் கொண்டு நாம் உள்ளே சென்று விடலாம். ஆனால் பிரச்சனை என்ன? அடுத்து பாருங்கள், வக்கீல லிஹுஜ்ஜத்தில் இஸ்லாம் அபி ஹாமித் முஹம்மது அல் கஸாலி ரஹிமஹுமுல்லாஹு தஆலா. சொல்லவும் படுகிறது இந்த புத்தகத்தை எழுதியவர் இமாம் முஹம்மது கஸாலி என்று. அவ இமாம் கஸாலி அவர்கள் எந்த காலத்திலே உள்ளவர்கள்? 4வது நூற்றாண்டிலே உள்ளவர்கள். இந்த கிதாப் அவர்கள் எழுதியதாகவும் சொல்லப்படுகிறது என்றால், முகம்மது மதனி என்பவர் எழுதியதாகவும் சொல்லப்படுகிறது என்றால், அதற்கு வரலாற்று ஆதாரம் என்ன? அப்ப ஒரு நூலை ஒரு ஆசிரியர் எழுதினார் என்றால் இஸ்லாமிய வரலாறு எப்படி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றால், உதாரணத்திற்கு இமாம் மாலிக் என்று ஒருவர் வாழ்ந்தாரா? ஆம், வாழ்ந்தார். அவர் பிறந்த தேதி, அல்லது பிறந்த வருடம், இறந்த வருடம் கண்டிப்பாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். அவர்கள் என்ன நூல் எழுதியிருக்கிறார்கள், தெல்ல தெளிவான குறிப்பு முஸ்லிம்களிடத்தில் இருக்கும். இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா, இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா, இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா, இப்படி மூத்த மார்க்கறிஞர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய பிறப்பு, இறப்பு, அவர்கள் எழுதிய நூல், அவர்களிடம் மாணவர்களாக இருந்தவர்கள், இப்படிப்பட்ட வரலாற்று குறிப்பு முஸ்லிம்களிடத்திலே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே இமாம் கசாலி அவர்களை பற்றியும் அவர்களுடைய பிறப்பு, அவர்களது இறப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் எத்தனை நூல்களை எழுதியிருக்கிறார்கள், அந்த நூல்களுடைய மூலப்பிரதிகள் எங்கு பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன என்ற அளவுக்கு அவர்கள் எழுதிய நூல்களின் பெயர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும் போது இந்த புத்தகம் சொல்லவும் படுகிறது இமாம் கசாலி எழுதியதாக என்றால் இது எவ்வளவு பெரிய ஒரு பொய்.